ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Welcome to Suja Garden Samayal. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சுவையான சத்தான திணை அரிசியில் பாயாசம் வந்து எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். எப்போதுமே பார்த்திங்கன்னா நம்ம சேமியா பாயாசம் தான் வந்து பண்ணியிருப்போம். இந்த பாயாசம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் வரும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு நூறு கிராம் வந்து திணை அரிசி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு சின்ன கப்பில் கூட அளந்துக்கலாம். வெறும் கடாயில் சிம்மில் வச்சு கொஞ்சம் நல்லா ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வந்து அரிசி வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப சிவக்க வறுக்கக்கூடாது, கொஞ்சம் லேசாக வறுத்து எடுத்தால் போதும். சிறுதானியம் வந்து ரொம்ப நல்லது. குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாயாசம் மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு பழக ஆரம்பிக்கலாம். நல்லா வறுப்பட்டாச்சு. இப்போ அதை தனி தட்டில் எடுத்து ஆற விட்டுருங்க. அடுத்தது பால் ஒரு அரை லிட்டர் எடுத்துக்கலாம். நூறு கிராமுக்கு அரை லிட்டர் பால் வந்து கரெக்டாக இருக்கும். பால் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச திணை அரிசியை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் இடித்து நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை ஏலக்காய் பொடி இருந்தால் கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவு போல் ஏலக்காய் பொடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. திணை அரிசி நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இன்னொரு பேனில் முந்திரியும் தேங்காயும் வறுத்து போட்டுக்கலாம். அதில் ஒரு சின்ன பேன் வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு முந்திரி வறுத்து எடுத்துக்கலாம். அதே பேனில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு துருவிய தேங்காய் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் போட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணுன்றவங்க போட்டுக்கலாம், கூட குறையும் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே வந்து வறுத்து எடுத்தாச்சு. வறுத்தது எல்லாமே வந்து இந்த பாலில் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது வெல்லம் சேர்க்க போகிறோம். வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் திணை அரிசிக்கு ஒரு எழுபத்தைந்து கிராம் வந்து வெல்லம் எடுத்துக்கலாம். இல்லைனா நீங்கள் ஈக்குவலாக கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி கொஞ்சமாக விட்டு வெல்லம் வந்து நல்லா வந்து கரைச்சிக்கலாம். திணை அரிசி பாருங்கள், நல்லா வந்து வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கரைச்ச வெல்லத்தை வந்து இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்படி உங்களுக்கு கடைசியாக வந்து வெல்லம் பத்தலை அப்படின்னு நீங்கள் நினச்சின்னா நாட்டு சர்க்கரை கூட போதுமான அளவு நம்ம சேர்த்துக்கலாம்.
ரொம்ப சூப்பராக ஆரோக்கியமான ஒரு பாயாசம் வந்து ரெடி பண்ணியாச்சு திணை அரிசியில். பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க முதல் பெரியவர் வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிட்டு உங்களோட கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங். எப்பவும் சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருங்க. வாழ்க வளமுடன். நம் ஆரோக்கியம் நம் கையில்.